Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ எந்த அளவுக்கு உன்னுடைய சந்தோஷங்கள் அனைத்தையும் தொலைத்திருக்கிறாய் என்பது தெரியும். முக்கியமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீயாக அதிகமான விஷயங்களை தொலைக்கவில்லை. சில விஷயங்கள் தானாக உன்னை விட்டு தொலைந்து போனது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் உன்னிடமிருந்து பறித்தார்கள். நீ என்னிடம் சொல்லும் விஷயங்களே ஒன்றே ஒன்றுதான். நான் யாருடைய வாழ்க்கைக்கும் ஆசைப்படவில்லை, யாருடைய வாழ்க்கையும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் சிறிதாக ஒரு சந்தோஷம் நடந்தால் கூட அடுத்தவர்கள் வந்து பறிக்கிறார்கள்? என்னுடைய மனதை புரிந்து கொள்ளாமல் என்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நடக்கவே கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றுதான் நீ கேட்கிறாய். அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னிடமிருந்து சில விஷயங்களை எல்லாம் பறித்தார்கள் அல்லவா? அவர்கள் அதை வைத்தெல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாயா? கிடையாது. அவரவர்களுக்கு அடுத்தவன் வாழக்கூடாது என்று நினைப்பதே மிகப்பெரிய ஒரு வேலையாக இருக்கிறது. யார் வாழ்ந்தால் என்ன, யார் எப்படி இருந்தால் என்ன என்று போய்கொண்டு இருப்பவனை கூட நம்பிவிடலாம். யாருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நினைப்பவனை எப்பொழுதும் சரிதான், எந்த ஒரு நிலையிலும் சரிதான், நம்ப வேண்டும் என்று அவசியம் அல்ல. அவன்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சுட்சுமக்காரனாகவே இருப்பான். வாழ்வில் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீ யாரை வேண்டுமானாலும் நம்பு, எப்பேற்பட்ட விஷயத்தை வேண்டுமானாலும் செய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று ஒருவன் ஒரு முறை நினைத்து விட்டான் என்று வைத்துக்கொள். ஒருவன் ஒரு முறை உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து விட்டான் என்றால் அவனை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சேர்க்காமல் இருப்பதுதான் நல்லது. இல்லை, என்னுடைய வீட்டில் விசேஷம், என்ன எனக்கு நல்ல நாள், எனக்கு ஆசீர்வாதம் செய்ய வேண்டும், அவர் பெரியவர் என்று எந்த விதமான விஷயங்களை வேண்டுமானாலும் நீ என்னிடம் சாக்காக சொல்லலாம். ஆனால் ஒதுக்குவதுதான் நல்லது. ஒருவன் ஒருவனுக்கு ஒரு முறை துரோகம் செய்து விட்டான் என்றால் அவன் கடைசி வரைக்கும் துரோகத்தை மட்டுமே தான் செய்வான். அவன் நல்ல காரியத்தை செய்வானா என்று கேட்டால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி மட்டுமே. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் உனக்கு ஒருவன் துரோகம் செய்து விட்டான், அவனை அடியோடு நீ வெறுக்காதே, அவனை ஒதுக்கு. வெறுப்பது என்று வெறுப்பது என்பது நீ செய்யும் ஒரு நல்ல விஷயம் அல்ல. அது தெய்வத்தை வணங்குபவர்கள் யாரையும் எப்பொழுதும் வெறுக்கக்கூடாது. அதுதான் நானும் உனக்கு சொல்கிறேன். யாரையும் எப்பொழுதும் வெறுத்து விடாதே. அது மிகப்பெரிய ஒரு பாவமாகும். உன்னுடைய வாழ்வில் நீ எல்லா நிலையிலும் முதலில் யார் உனக்கு துரோகம் செய்கிறார், யார் உனக்கு நல்ல விஷயத்தை செய்கிறார், யார் உன்னுடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் அற்புதத்தை செய்கிறார் என்பதை மட்டும் யோசித்து சிந்தித்து முடிவெடு. அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதும் எல்லா நேரமும் ஏதாவது ஒரு விஷயத்தையே போட்டு கலங்கிக் கொண்டு இருப்பது, எப்பொழுதும் புலம்பிக் கொண்டே இருப்பது, இதெல்லாம் தேவையே அல்ல. புலம்புவதனால் இங்கு எதுவும் மாறப்போவது அல்ல. இங்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுவதினால், இவர்கள் எனக்கு இது செய்தார்கள் அது செய்தார்கள் என்று கஷ்டப்படுவதினால் எதுவும் மாறப்போவது அல்ல. எல்லாமே நீ எடுக்கும் முடிவினால் மட்டுமே தான் உண்டு. புரிந்ததா? நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள். எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிஷத்தில் என்னால் மாற்ற முடியும். ஆனாலும் எல்லா விஷயத்திலேயும் நான் பொறுமை காக்கிறேன் என்றால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் வைத்திருக்கிறேன் என்று தானே அர்த்தம். என்னுடைய திட்டங்கள் என்றுமே உன்னுடைய வாழ்வில் அற்புதமாகவே செயல்படும். ஒரு நாளும் ஒரு பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் வீணாக போகாது. எல்லாவற்றுக்கும் ஒரு நன்மை என்ற ஒன்று உண்டு. தொடர்ந்து நீ படும் போராட்டங்கள் அனைத்துமே சரிதான். உன்னுடைய வாழ்வில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயங்களாக இருந்தாலும் சரிதான், எதுவாக இருந்தாலும் நான் உன்னை பார்த்து கொள்வேன். எதுவும் உன்னிடம் தேவையே இல்லாமல் நெருங்காது. உன்னுடைய வாழ்வில் எதுவுமே எப்பொழுதும் நிலை தடுமாறி போகாது. நீ நீயாக இரு, நான் உனக்கு இன்பத்தையே செய்கிறேன். இந்த வாராகி யானவள் உனக்கு நன்மையை செய்யவே தான் வந்திருக்கிறேனே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கொஞ்ச நெஞ்ச சந்தோஷத்தையும் உன்னிடமிருந்து பறிப்பதற்காக நான் வரவில்லை. எதுவாக இருந்தாலும் நல்லது நடக்கும். உன்னுடைய வாழ்வில் சில விஷயத்தை நினைத்து அதிகமாகவே பயப்படுகிறாய். அந்த விஷயங்கள் எல்லாம் கூடிய விரைவாகவே மாறும். நீ எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நாம் அனைத்தையும் தொலைத்து விட்டோம், இனிமே நமக்கு எதுவும் கிடைக்காது, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு எதிராக தான் இருக்கிறது என்று ஏதேதோ நினைக்கிறாயோ, அது எல்லாமே அப்படி அப்படியே மாறும். எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படியே இருந்து விடாது. தொடர்ந்து நல்லதும் நடக்கும். நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் சுப விஷயங்கள் உன்னுடைய வாழ்வில் நடப்பதற்கு நடப்பதற்கு நான் எல்லா விதத்திலும் உறுதுணையாகவே இருப்பேன்.
நீ, உன் குடும்பம், உன்னுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான சந்தோஷங்களும் எப்பொழுதும் நான் நிலையாகவே வைத்திருப்பேன். உனக்கு ஏற்றங்கள் வரும். உன்னுடைய வாழ்வில் நல்ல விதமாகவே மாற்றங்கள் கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யும் காரியத்தில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு வரும். வெற்றியை தராமல் இருக்க நான் என்ன உன்னை எப்பொழுதும் கெட்ட விஷயங்களை செய்ய வேண்டும், நல்ல விஷயங்களையே செய்யக்கூடாது என்று நினைப்பவனா? நான் உன்னுடைய அம்மா. உனக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் அம்மா வாராகி. புரிந்ததா? நல்லது நடக்கும். கவலை இல்லாமல் இருந்தால் எல்லாமே திருப்தியாக நடக்கும். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அற்புதமாகவே மாறும். நீ, உன்னுடைய குடும்பம் அனைத்தும் என்னுடைய பிள்ளைகள். எந்த ஒரு நிலையிலும் என்னுடைய பிள்ளைகள், என்னை நம்பி வந்த பிள்ளைகளை நான் கைவிட மாட்டேன். தொடர்ந்து உங்களோடு சேர்ந்து நானும் முன்னேறி உங்களை முன்னோக்கும் பாதையில் அனுப்பி கொண்டு உன்னை செழிப்பாக ஒவ்வொரு விஷயங்களிலேயும் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டே இருப்பேன். நீ நீயாக இருந்தால் போதும். என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் சரிதான். நீ நீயாக இருந்தால் போதும். நிச்சயமாக உன்னுடைய அனைத்து விதமான கவலைகளும் போக, உன்னுடைய வாழ்வில் எல்லாமே உனக்கு திருப்தியாக கிடைக்க நான் உனக்கு உதவியை செய்வேன். நம்புங்கள், நல்லதே நடக்கும். இந்த வாராகி நம்பிய எல்லோரும் சந்தோஷமாகவே இருப்பீர்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.